சென்னை செல்வதற்காக கோவை விமான நிலையம் வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசியதாவது:
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம். நேற்றைக்கு என்று கருதுகிறேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி சில விமர்சனங்களை தெரிவித்துள்ளார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் புறக்கணிப்பதாக ஏற்கனவே அறிவித்துள்ளது. அதற்கு என்ன காரணம் என்பதையும் நாங்கள் ஏற்கனவே விளக்கியமாக தெரிவித்துவிட்டோம். இருப்பினும் வேண்டுமென்றே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்லி திட்டமிட்டு பேசியிருக்கின்றார். இந்த தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டிருந்தால் மூன்றாவது இடம் நான்காவது இடம் வந்திருக்கும் என்று ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் மெத்த படித்தவர், மிகப்பெரிய அரசியல் ஞானி. அவருடைய கணிப்பு அப்படி இருந்திருக்கின்றது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி வருகிறது. அதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற வேட்பாளர் சுமார் ஆறாயிரத்தி எட்நூறு வாக்குகள் தான் குறைவாக பெற்றிருக்கின்றார். இரண்டாவது இடத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது. அதுவும் நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் அல்ல. ஆனால் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புறக்கணிப்பதற்கு பல்வேறு காரணங்களை நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கின்றோம்.
வந்து திடீர் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஊழல் குற்றச்சாட்டுகள் காரணமாக தான் வந்து அவர் ராஜினாமா செய்ய சொன்னதாக ஒரு தகவல் வெளியாகுது.
இருக்கலாம். ஏன்னா அங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற மேயர்கள், அந்த திமுக வைக்கின்ற உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் அவர் செய்கின்ற ஊழல் அளவே இல்லை. ஆனால் பத்திரிகை ஊடகங்கள் போட மாட்டேங்கிறீங்களே, அதை வெளியில் கொண்டு வாங்க. என்னென்ன ஊழல் நடைபெற்றது என்ற விவரங்களை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை வாயிலாக நாட்டு மக்களுக்கு தெரிவிங்க. நடுநிலையோடு செய்ய செயல்பட்டால் நிச்சயமாக இந்த அரசு அடுத்தது காணாமல் போயிடும். இப்பவும் சொல்கிறேன், ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், ஊடக நண்பர்கள் பத்திரிகை நடுநிலையோடு செயல்படுங்க. இன்றைக்கு எங்கே தவறு நடக்குதோ அந்த தவறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை வாயிலாக வெளிப்படுத்தினால் இந்த அரசு காணாமல் போய்விடும், திமுக என்ற கட்சி காணாமல் போய்விடும். அந்த அளவுக்கு ஊழல் மலிந்த ஒரு அரசாங்கமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஊழல் நடைபெறாத துறையே இல்லை, எல்லா துறையிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னால் கேள்வி கேட்டீங்களே, ஒரு திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவை அரசில் அங்கம் வைக்கின்ற ஒரு நிதியமைச்சரே இப்படி ஊழல் குற்றச்சாட்டை தெரிவிச்சிருக்கார். அப்படின்னா அது உண்மையாக தானே இருக்கும்.
சார், விக்கிரவாண்டி தேர்தல் உங்களோட ஸ்டாண்ட் பை யாருக்கு சார்? பாமக வந்து அவங்க விருப்பம் சொல்லி சார், ஓட்டு போடுறவங்களுக்கு என்ன சார் உங்களோட சைட்ல இருந்து?
ஏங்க நாங்கள் புறக்கணிச்சிட்டா அப்புறம் எப்படி ஸ்டாண்டு சொல்லுங்க? அப்படி எப்படி சார்? நல்லா கேளுங்க. புறக்கணிப்புன்னா என்ன? புறக்கணிப்புன்னு நாங்கள் வெளியிட்டாச்சு.
சார், சேலத்துல அதிமுக அதிமுக நிர்வாகி
அதாவது அதுக்கு அதாவது தெளிவாக நான் சொல்கிறேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடாத காரணம் தெளிவுபடுத்தி ஜனநாயக முறைப்படி அந்த தேர்தல் நடக்கும். இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு ஊடகத்திலையும் பத்திரிகையும் காட்டுறீங்களா? பொருளை பிடிக்கிறாங்க, ரோட்டில் போடுறாங்க. ராம்ராஜ் சட்டை, இப்போ நாங்கள் போட்டுருக்க சட்டையில் விலை கம்மி. அந்த சட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டை ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு விற்குன்னு நினைக்கிறேன். வேஷ்டி, பட்டு புடவை இத்தனையும் உடைய குவிக்கிறாங்க. பத்து அமைச்சர்கள் விக்கிரவாண்டியிலே முகாமிட்டு வீதி வீதியாக போய் பணமழைய வாக்காளருக்கு அப்படியே தாராளமாக இன்றைக்கி வாரி இறைக்கிறாங்க. தினந்தோறும் பிரியாணி போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் போய் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்குமா சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்ப ஜனநாயக கடமையை புறக்கணிக்கிறது.
நாங்க வாக்குப்பதிவு சதவீதம்
ஜனநாயகமே திமுக ஜனநாயகத்தை படுகொலை செய்யுது.
அண்ணா, இப்போ வாக்குப்பதிவு சதவீதம் எந்த அளவுக்கு இருக்குன்னு எதிர்பார்க்கிறோம்.
முடிஞ்ச பிறகுதான் சொல்ல முடியும்.
ஏன்னா அதிமுக புறக்கணிச்சிருக்குது.
அதாவது வாக்கு சதவீதம் எப்படி இருக்கு என்பதை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்த இடைத்தேர்தலில் இந்த இடைத்தேர்தலில் பத்து அமைச்சர்கள் அங்கேயே முகாமிட்டு செய்கிறார்கள். அங்கே போட்டியிடுற கட்சிகள்லாம் அங்கங்கே முகாமிட்டு செய்கிறாங்க. அதில் எவ்வளோ வாக்கு சதவீதம்ன்றது தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் தெரியும், இல்லை ஒன்றும் தெரியாது. ஆகவே நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்கின்ற இயக்கம். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும்.